ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல சிவகங்கை சேர்ந்த ஒரு ரவுடியை தான் பார்க்க போறோம். வயசு என்னமோ சின்ன வயசு தான், ஆனால் வழக்குகள் எல்லாம் பெரிய பெரிய வழக்குகளாக பண்ணியிருக்காரு. பண்ண வழக்குகள் எல்லாம் கொலை வழக்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொலை வழக்காக இருக்கட்டும், கொலை முயற்சி வழக்காக இருக்கட்டும், எதுவுமே தனக்கோ தன் குடும்பத்துக்கோ கூட பிறந்தவங்களுக்கோ எதுவுமே கிடையாது. எல்லாமே நண்பர்கள். எல்லா கேஸுமே ஒருத்தன் ஒன்னாச்சும் அவனுக்குன்னு பண்ணுவானே தவிர இவர் வந்து எந்த வழக்குமே அவருக்கு கிடையாது. எல்லா வழக்குமே நட்புக்காக, அண்ணனுக்காக, ஃப்ரெண்ட்ஸுக்காக, கேஸ்காரன், இந்த மாதிரி தான் நிறைய வழக்குகள் வாங்கியிருக்காரு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல சிவகங்கையை சேர்ந்த ரவுடி மண்ட ரஞ்சித் அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த சிவகங்கையை சேர்ந்த ரவுடி மண்ட ரஞ்சித், எந்த ஊரை சேர்ந்தவன் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் மாத்தூர் ஊராட்சியில் கண்ணன் ராக்காய் இந்த தம்பதியினரின் இளைய மகன் தான் ரஞ்சித் என்கிற மண்ட ரஞ்சித். கூட பிறந்தது பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன், இரண்டு அக்கா. படித்தது 10வது வரைக்கும் தான். மாத்தூர் ஹையர் செகண்டரி ஸ்கூல் தான் படிச்சிருக்காரு. அதற்கு மேலே படிக்கிறதுக்கு இல்லை, அதுக்கு மேலே கேஸ் வாங்கிட்டாரு. சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத், மண்ட ரஞ்சித், கோலார் தினேஷ், சிவமணி, சுல்லா முக்கிலாம் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே செம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. ஊருக்குள்ள மாறி மாறி இவங்களுக்கு எதனா பிரச்சனைனா எல்லாரும் ஸ்பாட்ல இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. மார்ச் 17, 2019 அன்று பார்த்தீங்கன்னா பி வேளாங்குளம் அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு கம்மாயில வச்சு இவருடைய நண்பர் அருண் பிரசாத் மற்றும் அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய நண்பரே சிவமூர்த்தின்ற ஒரு கூட்டின்னு போயிட்டு நல்லா சரக்கு அடிச்சு கூட யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரவீன், குண்டுபாலு, காளிதாஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து செம்ம சரக்கு, கஞ்சா கஞ்சாலாம் ஓடுது, எல்லாம் பயங்கரமாக சரக்கு போகுது, இல்லை நீ பெரிய ரவுடியா நான் பெரிய ரவுடியான்னு சொல்லி வாக்குவாதம் நடக்குது. இதுல பிரசாந்த் என்கிற அருண் பிரசாத் கொலை செய்யப்படுகிறார். திருப்பாச்சேத்தி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவுப்பட்டு எல்லா கொலையாளிகளையும் அரெஸ்ட் பண்றாங்க. இதுல என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா தன் தம்பி அருண் பிரசாத் கொலைக்கு எல்லாரையுமே நான் பழி வாங்குவேன்னு சொல்லி அவருடைய அண்ணன் ஊர்காவலன் பிரசாந்த் சடலத்தின் மீது சபதம் போறார். இந்த ஊர்காவலன் பிரசாந்துடைய அண்ணன் இருக்காரு பார்த்தீங்களா, இவருமே மண்டரஞ்சித்துக்கு நல்ல க்ளோஸ். இவங்க எல்லாருமே சேர்ந்தா இருப்பாங்க. அண்ணா அண்ணான்னு சொல்லி ஊர்காவலன் கூட தான் இருப்பார். இந்த ஊர்காவலனோட தம்பி இறந்ததுக்கு ஊர்காவலன் கூட சேர்றதுதான் இவரோட லைஃபே டேர்ன் ஆகி எங்கேயோ எடுத்துன்னு போயிடுச்சு. என்ன பண்றாரு, அவர் சபதம் போறாரு. அதே மாதிரி இவரும் பார்த்தீங்கன்னா என்னோட நண்பன் சாவுக்கு நானும் கட்டுமா பழி வாங்குவேன்னு சொல்லி இவர் கூட சேர்ந்து கேஸ்காரராக மாறுறாரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜூலை 9, 2019 அன்று கிட்டத்தட்ட எல்லாருமே வந்துட்டாங்க. உள்ள போன எல்லாரும் ஜாமீன் வெளியே வராங்க. பிரசாந்த் சாவிற்கு முக்கிய காரணமாக இருந்த அவரது நண்பர் சிவமூர்த்தி, நண்பர்னா நண்பர்னு இல்லை, கூட்டின்னு போய் துரோகம் பண்ணவர் நண்பர்ன்ற பேர்ல சிவமூர்த்தி என்பவரை குடிமங்கலம் அப்படின்னு ஒரு இடத்துல வச்சு ஒரு தோப்புல வச்சு கொடூரமாக கொலை செய்யறாங்க. சோழவந்தான் போலீஸ் நிலையத்தில் கொலை வழக்கு பதியப்படுகிறது. ஊர்காவலம் மண்டரஞ்சித்து, அஜய் தேவன், விஷ்ணு, ராசாமணி, ராமன், அசோக், தினேஷ், அஜித் என்கிற சப்பானி அஜித் எல்லாரையும் போலீஸ்காரங்க தேடுறாங்க. இதுல ஊர்காவலனு விஷ்ணு, மண்டரஜித்து, ராமன் ஆகியோர் என்ன பண்றாங்க, மதுரை கோர்ட்ல போய் ஆஜராகிறாங்க. மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்படுறாங்க. 80 நாள் கழித்து வெளியே வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் கூட பிறந்த அண்ணன் இருக்கார் இல்லையா, மண்டரஞ்சித் கூட, அவர் என்ன சொல்றாரு, நீங்க இதெல்லாம் வேலைக்கு போக மாட்டேன், நீ ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்பு, போலீஸ்காரன் புட்ட பிட்டவும் போட்டுருவாங்க, இல்லை தேவையில்ல, நீ செயற்கையினால எதனா பிரச்சனை பண்றேன்னு சொல்லி என்ன பண்றாரு, கோயம்புத்தூருக்கு அனுப்புறாரு. போய் அங்கே போய் வேலையை பாடுறான்னு சொல்லி அவங்க அண்ணா அனுப்புறாரு. அங்கே போய் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வேலை வாங்கி கொடுக்குறாங்க, வேலை செய்றாரு. அங்கே ஒருத்தர் கூட சண்டை வருது கடைக்குள்ளேயே. அங்கே என்ன பண்றாரு, லைட்டு கையில் சின்ன கத்தி வச்சிருந்தாரு. அதை எடுத்து லைட்டாக அவனுக்கு ஒரு மார்க்கை போட்டுக்கிறாரு. நேராக சிப்காட் ஸ்டேஷனில் உட்கார வச்சுக்கிறாங்க. வழக்குப்பட்டு உள்ள தள்ள வேண்டியது. அதுக்குள்ள சூப்பர் மார்க்கெட் ஓனர் வந்து பேசி இதுக்கப்புறம் எல்லாம் நடக்காதுங்கன்னு சொல்லி பேசி 2 நாள் உள்ள உட்கார வச்சுக்கிறாங்க. போய் வெளியே வராரு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் அங்கே தான் இருக்காரு. அதுக்கப்புறம் 3 மாசம் கழிச்சு தன் சொந்த ஒரு மாத்தூருக்கே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஊர்காவலனை கூட சேர்றாரு. செப்டம்பர் 16, 2021 அன்று பி வேளங்குளம் அப்படின்ற ஒரு இடத்துல வச்சு குண்டுபாலாவை ரூட் எடுத்து எடுக்கிறாங்க. எடுத்து பிரசாந்தை எந்த இடத்துல கொலை பண்ணாங்களோ அதே இடத்துல கொலை பண்றாங்க. ஊர்காவலன், மண்ட ரஞ்சித்து, பூச்சி விஜய், மணி, பிரசாந்த், நிதேஷ் எல்லாரும் திருப்பாச்சேத்தி போலீஸ் ஸ்டேஷன்ல ஆஜர். ஊர்காவலர் மட்டும் அப்ஸ்காண்ட் ஆகிறார். எல்லாரையும் மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்படுறாங்க. 3 மாசம் கழிச்சு எல்லாம் வெளியே வராரு. இந்த வழக்கில் தான் பார்த்தீங்கன்னா திருப்பாச்சேத்தி போலீசார் என்ன பண்றாங்க, இவருக்கு அடமொழி வைக்கிறாங்க. அதாவது எல்லாருக்குமே ரவுடிங்களுக்குலாம் அடமொழி பார்த்தீங்கன்னா கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க வைப்பாங்க, ஊர்ல இருக்கிற யாருன்னா வைப்பாங்க, ரவுடிகளுக்கு ரவுடி வைப்பாங்க. ஆனா இங்கே வா ஃபர்ஸ்ட் டைம் என்னன்னா இவங்களை சும்மா விடக்கூடாது, இவங்களுக்கு அவங்க ஒரு அடைமொழி அடைப்பெயர் வைக்கணும்னு சொல்லி என்ன பண்றாரு, அடைமொழி பேர் வைக்கிறாங்க. ரஞ்சித்துக்கு என்ன பண்றாரு, மண்ட ரஞ்சித்துன்னு போலீஸ்காரங்க தான் வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மதுரை மத்திய சிறையில் அடைக்க போறாங்களே, ஒரு 3 மாசம் கழிச்சு வெளியே வரார். வெளியே வந்தோன்னே அப்ஸ்காண்ட் ஆகிறாரு. வீரச்சோழன் அப்படின்ற ஒரு இடத்துல தன் நண்பர் ஆனந்த் என்பவரோடு இருக்கார். ஏற்கனவே ஆனந்த் என்பவர் என்னன்னா சரக்கு ஓட்டுறவர் நல்லா, அதனால நிறைய வாட்டி உள்ளெல்லாம் போயிட்டு வந்துக்கிறார். இதுல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் சேக்குன்ற ஒருத்தர் என்ன பண்ணிக்கிறாரு, இவரை போட்டு குத்துறாரு போலீஸ்ல, இந்த மாதிரி சரக்கு ஓட்டுறாரு சொல்லி. ஆனா உண்மையிலே இப்ப சரக்கு ஓட்டல, ஓட்டாமலே புடிச்சு குத்துறாரு. உள்ள போயிட்டு வெளியே வராரு. ஒரு நாள் என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா 2 பேரும் வண்டியில போறாங்க. யாரு, ஆனந்தம் மண்டரஞ்சித்தும் டூ வீலர்ல போயிட்டு இருக்காங்க. ஸோ கரெக்டா பஜார் இது மெயின் ஏரியால போயிட்டு இருக்கும்போது பாக்குறாங்க அந்த சேக்கை. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு கேட்கறாங்க, ஏன்னா இந்த மாதிரி நான் சரக்கே ஓட்டலடா, ஏன்டா நீ பண்ற தம்பின்னு சொல்லி ஆனந்த் பேசுறாப்புல அவர்கிட்ட. பேசும்போது பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் ஏற்படுது. அப்ப சேக் கூட 4 பேர் இருக்கிறாங்க. என்ன பண்றாங்க, டக்குன்னு அடிச்சு தள்ளி விட்டுறாங்க ஆனந்த. ஆனந்த கீழே தள்ளின உடனே இவர் பார்த்துட்டு இருந்தார் பார்த்தீங்களா, டக்குன்னு மண்டராஜ் டென்ஷன் ஆயிட்டு வண்டியில இந்த பொருள் எடுத்து பக்கத்து வெட்டிட்டார். வெட்டிட்டது இல்லாம கத்தி என்ன பண்றாரு, ஆனந்த கையில குத்துட்டாரு. ஆனந்த ஊருக்குள்ள பூந்து ஏடா கூடமா 2 பேரும் வெட்டார். கரெக்டா பாத்தீங்கன்னா வீரச்சோழன் ஸ்டேஷன்ல வழக்கு பதியப்படுகிறது. ஆனந்த் சரணடைகிறாரு. மண்டரஞ்சித்து எஸ்கேப் ஆகிறாரு, சென்னைக்கு வரார். ஒரு மாசம் கழிச்சு என்ன பண்ணாரு, சரி இது அமைங்கி இருக்கும் அப்படின்ட்டு என்ன பண்றாரு, ஒரு மாசம் கழிச்சு ஊருக்கு வந்து அவங்க மாமா வீட்டுல இருக்கிறார். கரெக்டா மானாமதுரை ஸ்பெஷல் டீம் வருது. கையில இவர் வேற பொருள் வச்சிருக்கிறாரு. கரெக்டா தூக்கின்னு போயிட்டு செம்ம உரி உரின்னு உரிச்சு செம்மாடி அடிச்சுக்கிறாங்க. அடிச்சுட்டு கொலை முயற்சி வழக்கு, ஆர்ம்ஸ் ஆக்ட் வழக்குன்னு போட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. 2 மாதம் கழித்து வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச் 2022 வீட்டில் எல்லாரும் பேசி உன் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் அங்கெல்லாம் இருக்கிறாங்களே, ஊசூரில் வேலை செய்கிறாங்களே, பெரிய பெரிய ஒரு கம்பெனியில் டூ வீலர் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் நீ அங்கே போய் வேலை செய்யணும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, மெக்கானிக் வேலைக்கு அங்கே அனுப்புறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மணிகண்டன், நித்தேஷ், சிவமணி 3 பேரும் இருக்கிறாங்க. எல்லாம் 4 பேர் வேலை தான் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ மணிகண்டன் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, வேலை செய்கிற இடத்துல ஒருத்தர் அடிச்சிடறாரு.
கூட இருக்கிறவங்க அடிச்சிட்டானோடனே எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, செம்ம அடி அடிக்கிறாங்க. எல்லாரும் செம்ம அடி அடிக்கிறாங்க. போட்டு ஒசூர் இது சிப்காட் ஸ்டேஷன்ல வந்து வழக்கு பதிவு செய்யறாங்க. எல்லாரும் எஸ்கேப்பு, மண்டரஞ்சித் கூட மாட்டிக்கிறார். ஒசூர் சப்ஜெயிலில் அடைக்கப்படுறாங்க. 2.5 மாசம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வராரு. வந்துட்டு நேரம் என்ன பண்றாரு, சரி அங்க வேலைக்கு அதுக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொல்லி சென்னையில் என்ன பண்றாரு, ஊர்காவலன் கூட தங்குறாரு. வந்து எல்லாம் ஆப்ஷனால தான் இருக்காங்க, வந்து தங்குறாரு. வந்த 2 நாளிலே பார்த்தீங்கன்னா சிவகங்கை ஸ்பெஷல் டீம் வந்துடுறாங்க. வந்து தூக்கிறாங்க, எல்லாரும் தூக்கிறாங்க. யாராவது தூக்குறாங்க பார்த்தீங்கன்னா ஊர்காவலன், மிதுன், மண்டரஞ்சித்து, அஜித்ங்கிற சப்பானேஸ் 4 பேரையும் தூக்கி அரெஸ்ட் பண்றாங்க. ரிமாண்ட் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு, ஊர்காவலன் சொல்றாரு, சார் அவன் எதுவுமே இன்வால்வ் ஆகிறது கிடையாது, எதுவுமே இப்பதான் ஒசூர் ஸ்டேஷன்ல இருந்து வரான், ஜெயில இருந்து இப்பதான் வந்துக்கிறான், வேற கண்டிஷன் வேற இருக்குது, நீங்க அவனை விட்டுருங்கன்னு சொல்லவே என்ன பண்ணிட்டாங்க, மண்டரஞ்சித்தை விட்டுறாங்க. இவர் என்ன பண்றாரு, ஒசூருக்கு போயிட்டு கண்டிஷன் பில்ல சைன் போறது அங்க இருக்க ஒரு 10 நாள் போய் சைன் போறாரு. போட்டு என்ன பண்றாரு, முடிச்சுட்டு அடுத்து ஜூலை 2022 சரி அங்க இருந்து ஒசூருக்கு நேரம் பண்றாரு, செங்கல்பட்டுக்கு வராரு. திமாவரம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு வராரு. அங்க யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தன் நண்பர் அபினேஷ், சப்பானி அஜித், அஜித்துங்கிற சப்பானி எல்லாம் அங்கதான் இருக்காங்க. சரி போறோண்டாப்பா, பிரச்சனை தேவையில்லாத வேலை நிறைய வாட்டி மாட்டியாச்சு, நம்ம நெய் வியாபாரம் செய்யலாம், ஏற்கனவே அந்த வியாபாரம் தான் செஞ்சிருக்காங்க, நெய் வியாபாரம் செய்யலாம்னு சொல்லி என்ன பண்றாரு ஆரம்பிக்கிறாரு. நல்லா தான் போயிருந்தது கொஞ்ச நாள். ஒரு நாள் என்ன பண்றாங்க, மண்டரஞ்சித்தும் அபினேஷ் என்ன பண்றாங்க, சரி லைட்டா ஒரு பீர் அடிக்கிறாங்க. லைட்டா போதையில இருக்கும்போது சாப்பாடு வாங்கிடலாம்னு சொல்லி நைட்டு போறாங்க. ஒரு வீட்டுல யார் இருக்குதுன்னா அஜித்துங்கிற சப்பானி இது ரூம்ல இருக்காரு. போகும்போது பார்த்தீங்கன்னா நைட்டு ரோந்து ஒரு 10-11 மணிக்கு ரோந்து போலீஸ் பிடிச்சிட்டுக்கிறாங்க. பிடிச்சிட்டு மோர சொல்லவே லைட்டாக பீர் ஸ்மெல் வந்துக்குது, எங்கேருந்து வரீங்க ஏது வரீங்கன்னு கேட்கவே, இல்லை சார் இங்கே தான் சார் நெய் வியாபாரம் பண்ணுறோம், நீங்கள் வேணா வந்து கூட பாருங்க, நாங்கள் எதுவும் தப்பான வேலைலாம் பண்ணுறது கிடையாதுன்னு சொல்லவே பேசி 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 என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே உன் பேரை சொல்லு, அப்பா பேரை சொல்லணுன்னே அவங்க மொபைலில் கண்டுபிடிச்சாங்க. அவங்க ஆப்பில் இவருக்கு இவ்வளோ வழக்கு இருக்குன்னு உடனே என்ன பண்ணாங்க, பிடிச்சி பின்னாடி கையெல்லாம் கட்டுக்கிறாங்க. கட்டின உடனே செக் பண்ணும்போது நம்ம அபினேஷ் கையில் கத்தி இருந்துக்குது. போதுமே, இதுக்கு மேலே என்ன வேணும், தூக்கியுமே வச்சுக்கிறாங்க காரில் வச்சுன்னு எவ்வளோ ட்ரை பண்ணி சொல்லிக்கிறாங்க, சார் அங்கே சாப்பாடு அவங்க தான் சார் வந்தோம், எந்த குற்ற செயலும் ஈடுபட வரல, நெய் வித்து தான் சார் இருக்கணும்னா கத்தி இருந்த ஒரு காரணத்தினால தூக்கி உட்கார வச்சிட்டாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் நைட்டு 10-11 மணிக்கு பிடிக்கிறாங்கன்னா அடுத்த நாள் சாயந்தரம் 5 மணி வரைக்கும் வண்டியிலேயே ரவுண்ட்ஸ் ஓடுது, வண்டியிலேயே உட்காந்துக்கிறாங்க. அப்பயே சொல்றாங்க, சார் நாங்கள் எதுவும் தப்பு பண்ண வரல சார்னா ஒன்றும் கேட்கல. நேராக என்ன பண்றாங்க, தூக்கின்னு போயிட்டாங்க. போயிட்டு நேராக அஜித்தை பிடிக்கிட்டு போறாங்க, சப்பானி ரூமுக்கு போறாங்க. போகும்போது தூரமாகவே அஜித் பார்த்துட்டாப்புல வண்டி வரதை, சைரன் போட்டு வரதை, பறந்துட்டார், சிட்டா பறந்துட்டாரு, எஸ்கேப் ஆயிட்டார். அதுக்கப்புறம் 6 மணிக்கு மேலே என்ன பண்றாங்க, செங்கல்பட்டு சிப்காட் ஸ்டேஷனுக்கு கூட்டின்னு வராங்க. கூட்டின்னு வந்து ஒரு புட்டப்பு, நாங்கள் மட்டும் ஏன் சும்மா ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றி இருக்கணுமான்னு சொல்லி ஒரு புட்டப்பு 1 கிலோ 850 கிராம் புட்டப்பு போட்டு செங்கல்பட்டு மாவட்ட சிறையில் அடைக்கிறாங்க. பெயிலே கொடுக்கல, கஞ்சா கேஸ்லையா ரொம்ப லேட் ஆகுது. 78 நாள் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வரார். அடுத்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு ஊர்காவலன் உள்ள போனாங்களே, ஒரு ஸ்பெஷல் டீம் தூக்கி போனாங்களே, அவங்கெல்லாம் வெளியே வந்துட்டாங்க. வந்து ஊர்காவலன் கூட தான் இருக்கார், சென்னை ரெட்ஹில்ஸ்ல இருக்கிறாரு, கொஞ்ச நாள் இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2022 மதுரை தட்டாங்குளம் போறாரு. அங்க பார்த்தீங்கன்னா யார் இருக்குதுன்னா மண்டரஞ்சித்து, தினேஷ், மணிகண்டன், சிவமணி, நிதிஷ், ஆதி, சிவன் சக்தி, ஆட்டோ காளி, இவங்க எல்லாம் ஒரு இடத்துல அப்ஸ்காண்டா இருக்கிறாங்க. அப்போ ஒரு டீம் என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா தினேஷை வந்து ஒரு டீம் வெட்டுறாங்க. அது ரூட்டு கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாத்தூரை சேர்ந்த சிவா என்கிற சிவமணி. இதனால என்ன பண்றாங்க, எல்லாம் சேர்ந்து சிவா என்கிற சிவமணி வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போட்டு அடிச்சு நொறுக்குறாங்க வீடை.
இவரை வெட்டுறதுக்கு போறாங்க. கரெக்டாக அவங்க தாத்தா வந்து மாட்டிக்கிறார் உள்ள. தாத்தா மேல ஒரு வெட்டு விழுந்தது. ஆனா சிவாயங்கிற சிவமணி எஸ்கேப் ஆயிடுறாரு. திருப்பச்சேத்தி போலீசார் கொலை முயற்சி வழக்கு போடுறாங்க. அனைவரையும் தேடுறாங்க. எல்லாம் எஸ்கேப்பு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா கரெக்டா பிப்ரவரி 2023 ஒரு ஒரு ஏரியாவுக்கு எல்லாம் எஸ்கேப் ஆகிறாங்க. மண்டரஜித்தும் நித்தேஷும் சிவமணி 3 பேரும் மதுரை வாடிப்பட்டியில போய் தங்குறாங்க. அங்க யார் வீடு தங்குறாங்க பார்த்தீங்கன்னா மண்டரஜித்தோட சித்தி மகன் கார்த்தி அவர் கூட தான் இருக்கிறாரு. அவர் தான் பாத்துறாருங்க எல்லாரையும். கார்த்தி என்ன பண்றாரு, ஒரு துணிகளில் வேலை செய்யறாரு. ஒருத்தர் அவர் கூட சண்டை வருது கார்த்திக் அவருக்கும். கார்த்திக் அடிச்சிடுறாங்க. கார்த்திக் உடனே ரஞ்சித்துக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா என்ன பண்ணுவே தெரியாது, உடனே கிளம்பி வா, இந்த மாதிரி அசிங்கமாகி போச்சு அடிச்சிட்டாங்கன்னு. உடனே 3 பேர் கிளம்பி வராங்க. மண்டரஞ்சித்து, நிதிஷ், சிவமணி 3 பேரும் கிளம்பி வராங்க. ஒரு பைக் எடுத்துன்னு வராங்க. நேராக அண்ணா நகர்ன்ற பகுதியில் மதுரையில் வராங்க. அங்கே வந்தோடனே யாரான்னு கேட்கவே கார்த்திக் சொல்றாப்புல, இவன் தான் நிற்கிறாங்கன்னு சொல்லி காட்டினோடனே 2 பேரும் வெட்டுறாங்க. வெட்டிட்டு 3 பேரும் எஸ்கேப் ஆகிறாங்க. அண்ணா நகர் போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்ணி தேடுறாங்க எல்லாரையும். கரெக்டாக சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒன்று மாட்டிக்கிச்சு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் என்ன பண்றாங்க, போலீஸுக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் வைரல் ஆகிட்டாங்க. பயங்கரமா வைரல் ஆயிடுச்சு. பயங்கர சுறுசுறுப்பா ஏகப்பட்ட ஸ்பெஷல் டீம் தேடுது. அதாவது சிவகங்கை ஸ்பெஷல் டீம் தேடுது, மதுரை ஸ்பெஷல் டீம் தேடுது. 2 பக்கமும் தேடுறாங்க. 4 நாள்ல என்ன பண்றாங்க, இவர் போனை ட்ரேஸ் பண்ணி தூக்கிட்டாங்க. எப்படி யார் தூக்குறாங்கன்னா சிவகங்கை ஸ்பெஷல் டீம் தான் தூக்குறாங்க. பிடிச்சி என்ன பண்றாங்க, பூந்தி ஸ்டேஷன்ல கொஞ்ச நாள் வைக்கிறாங்க. அதுக்கு கொஞ்ச நேரம் வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, மதுரை ஸ்பெஷல் டீம்ல குத்துறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அப்ப கூட அண்ணா நகர் ஸ்டேஷன்ல எடுத்துன்னு போகாம நேரா சுலைமான் ஸ்டேஷனுக்கு எடுத்துன்னு போறாங்க. அங்க போய் உட்காந்துன்னு புட்டப்ப போடுவேன், செயின் ஸ்நாச்சிங் பண்ண மாதிரி ஒரு புட்டப்ப போடுவேன்னு சொல்லி பேசினுக்கிறாங்க. இதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கூட்டின்னு போயிட்டாங்க. ஸ்டேஷன்லேயே வச்சுக்கல. என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் வித்தியாசமா பண்றாங்கன்னு பார்த்துங்க. எல்லாரும் ஸ்டேஷன்ல வச்சிருப்பாங்க போல, இது ட்ரீட்மெண்ட் கொடுத்துங்கன்னு நினைப்போம். நேரா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் தூக்கின்னு போயிட்டு ஒரு 4 மணிக்கு கூட்டின்னு போறாங்க. கூட்டின்னு போய் ஒரு 8, 8:30 வரைக்கும் ஊறினா ஊறி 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 உரிச்சிடுறாங்க. முட்டி கீழே கால் கீழே வைக்க முடியல போலீஸ் ஜீப்ல வண்டியில் ஏற்றும் போது. அந்த அளவுக்கு உரி ஊறி ஊறி உரிக்கிறாங்க. உரிச்சு வேனில் ஏற்றின்னு போய் நேராக போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வழிப்பறி மற்றும் கொலை முயற்சி வழக்குன்னு சொல்லி போட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. 3 மாசம் கழிச்சு வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை தட்டாங்குளம் அப்படின்ற ஒரு இடத்துல அப்ஸ்காண்ட்ல இருக்காங்க. யாருன்னா மண்டரஞ்சித்து, சிவன் சக்தி, மணி, மணிகண்டன், தினேஷ், நிதிஷ் இவங்க எல்லாரும் அங்கே இருக்கிறாங்க. கரெக்டாக ஆகஸ்ட் 2023 சிவன் சக்தி வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப சண்டையில இவங்க வீட்டில் வீடு அடிச்சு நொறுக்கிறாங்க. அப்போ இது மேட்டர் எல்லாம் போவே மொத்த பேரை கிளம்பிடுறாங்க. எல்லாரும் கிளம்பிடுறாங்க. சிவன் சக்தி, மணி, மணிகண்டன், தினேஷ், நிதிஷ், மண்டரஞ்சித்து எல்லாம் போயிடுறாங்க. போயிட்டு என்ன பண்றாங்க, வெடிகுண்டு கட்டுறாங்க. வெடிகுண்டு கட்டி அந்த வீட்டில் எரிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே எஸ்கேப்பு. சுலைமான் ஸ்டேஷன்ல வழக்கு பதிவு செய்கிறாங்க, வெடிகுண்டு எறிதல், கொலை முயற்சி வழக்குலாம் எல்லாம் போய் நேராக போயிட்டு ஏவி போட்டு ஏபி வாங்கி இப்போ கேஸை பார்த்துக்கின்னு எல்லாம் அப்ஸ்கான்ல இருக்கிறாங்க. இப்போதைக்கு ஒரு 4 மாசமா எல்லாரும் வேற வேற ஊர்ல அப்ஸ்கான்ல இருக்கிறாங்க. அதாவது ஒரு 15-16 வயசுலேயே கத்தி எடுத்துட்டாரு. 20-21 வயசா இருக்கும் இப்போ. இந்த 24 வருஷத்துலயே ஹிஸ்டரி ஷீட்டர் போட்டாச்சு, ரெண்டு கொலை வழக்கு பண்ணியாச்சு, 5-6 கொலை முயற்சி வழக்கு பண்ணியாச்சுன்னு சொல்லி போலீஸ்காரங்க ஊர் பக்கம் வரக்கூடாது, எப்போ வந்தாலும் பிடிச்சி உள்ள போட்டுன்றாங்க. இதுல என்ன ஒரு கொடுமைனா, எந்த வழக்குகள் இப்போ இவ்வளோ சொன்ன வழக்குகள் எதுலையுமே பார்த்தீங்கன்னா ஊர்காவலன் அவர் நட்பு அண்ணன், அவருடைய தம்பி நட்பு, கேஸ்காரன் ஒருத்தனை வீடை வச்சுட்டாங்க, கேஸ்காரன் ஒருத்தனை அடிச்சிட்டாங்க, தம்பி ஒருத்தனை அடிச்சிட்டாங்க. இவருக்குன்னு இன்னும் ஒரு பிரச்சனை கூட கிடையாது, எந்த பிரச்சனையுமே இவருக்கு கிடையாது. ஆனால் இந்த 4 வருஷம் பண்ண செயல்கள் எல்லாம் இப்ப 4 மாசமா யோசிக்கிறாங்க எல்லாருமே. வாழ்க்கை போச்சு, நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு அம்மா அப்பா உடம்பு சொன்னா போக முடியாது, சொந்த ஊருக்கு போக முடியாதுன்னு எல்லாருமே இப்போ கதறாங்க. இப்போ கதறாங்க, எல்லாருமே இப்போ ஃபீல் பண்றாங்க, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே. ஆனா அந்த துரு துருன்ற வயசுல அவங்களுக்கு தெரியல இது தப்பு, நாளைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை வரும், காவல்துறை சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களும் எவ்வளவு நாள் தான் பார்த்துன்னு இருப்பாங்க சொல்லுங்க. எவ்வளவு பிரச்சனைகள் பண்ணினே இருப்பாங்க, இவங்க கொலை பண்ணிப்பாங்க, கொலை முயற்சி பண்ணிப்பாங்க, எப்படி பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்துல தூக்கி போய் காலை உடைப்பாங்க, ஒரு கட்டத்தில் புட்டப்பா போடுவாங்க, குண்டா சுத்தி உள்ள போடுவாங்க. சட்டம் ஒழுங்கு பார்க்கணும் போது இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். அது தயவு செய்து இவங்க கதையெல்லாம் கேளுங்க எப்படி இருக்குன்னு. 16 வயசு 15 வயசு படிக்க வேண்டிய வயசு, படிக்க வேண்டிய வயசுலேயே ஜெயிலு, 3 மாதம் ஜெயிலு, 3 மாதம் ஜெயிலு, அவ்வளோதான். 3-4 வருஷமா அப்படியே எஸ்கேப் ஆகி தான் இருக்கிறாங்க. வாழ்க்கை எல்லாமே போயிடும். அது வந்து இப்போ இதில் சொன்னதில் வந்து அவருக்காக இல்லை, அவர் நட்புக்காக பண்ணாருன்னு எப்படி பண்ணாலும் சரி, தனக்காக பண்ணாலும் சரி, நட்புக்காக பண்ணாலும் சரி, ரவுடிசம் ரவுடிசம் தான். யாருக்காக பண்ணாலும் காவல்துறை நீதித்துறை ரவுடின்ற பட்டம் தான் கொடுக்கும், மக்களும் ரவுடின்ற பட்டம் தான் கொடுப்பாங்க. அதனால் தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம். இவங்க கதையெல்லாம் பாருங்க, எப்படி எப்படிலாம் வாழ்க்கை வந்து போயிருக்குன்னு. சாப்பாடு வாங்கின இடத்துல கூட்டுமே புட்டப்பு ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றிக்கின்னு, அதாவது காவல்துறை என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கும், நீதித்துறை என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் முடிவு. அதனால தயவு செய்து ரவுடி நான் நினைச்சா என்ன வேணா பண்ணலான்ற வாழ்க்கை முறையை மாத்துங்க, சரிங்களா? அதுக்காக தான் காணொலி போடுறோம். இவர் மீது பார்த்தீங்கன்னா 2 கொலை வழக்கு, 5க்கும் மேற்பட்ட கொலை முயற்சி வழக்கு, கஞ்சா, வழிப்பறி, ஆர்ம்ஸ் ஆக்ட், வெடிகுண்டு வீசுதல், புட்டப்பு கிட்டப்புன்னு ஒரு 10 கேஸுக்கு மேல இருக்கு. தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம், தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம், கத்தி வேண்டாம், அது சொல்யூஷன் ஆகாது. அப்படி எல்லாருமே கத்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டா காவல்துறையும் கத்தி எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் காவல்துறை தேவையில்லாம போயிடும், நீதித்துறையும் தேவையில்லாம போயிடும், மக்கள் மாறி மாறி வெட்டின்னு செத்துருவாங்க. அவங்களே எல்லாத்துக்குமே சொல்யூஷன் சொல்லிட்டா. அதனால தயவு செய்து கத்தி வேண்டாம். இவ்வளவுதான் மண்டரஞ்சித் அவரை பத்தி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be 100% true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M.H. Prabhu, PEBL, Advocate, Madras High Court. நம் SattaMedai YouTube சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும் புத்தகத்தில் படித்தும் பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே 100% உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு. இ. பிரபு, PEBL, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.
நடக்குதுன்னா பிருந்தாவனம் நடக்குது. பக்கத்துல இருக்கிற பெரியப்பா வீட்டுல போய் ஒதுங்குறாரு.